என்னல சதீஷ், உங்க அப்பா கூட எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, எங்க போயிட்டு வந்த?
எங்க அப்பா கூட ஜாலியா பிக்னிக் போயிட்டு வரேன்.
பாத்தியால லீவ்ல உங்க அப்பா கூட நல்லா ராசி ஆயிட்ட போல இருக்கு. நல்லா பிக்னிக்லாம் போற உங்க அப்பா கூட. அப்படி எங்க சுத்தி பார்க்க போனீங்க?
ம் தர்மாஸ்பத்திரிக்கு.
என்னல சொல்ற சதீஷ்?
நீ வேற வயித்தெரிச்சல கலப்பாதல. எனக்கே லூஸ் மோஷன் நிக்காம போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். ஏன்டா ஆஸ்பத்திரிக்கு போனோன்னு ஆயிட்டு மெடிக்கல்லே ஒரு மாத்திரையை வாங்கி போட்டிருந்திருக்கலாம். எங்க அம்மா சொல்ல சொல்ல கேட்காம ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியை போட்டே அவனு கூட்டு போய் ஊசி போட வச்சு விட்டுச்சு எங்க அம்மா. இப்போ டிக்கிய பஞ்சர் பண்ணி அனுப்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜெகன் பையதாம்ல.
ஏல அவன் என்ன பண்ணுனா?
எல்லாம் அவனால வந்ததுதான். நான் வேட்டைக்கு வராண்டே வராண்டேன்னு சொன்னேன். சொல்ல சொல்ல கேட்காம என்னையே வேட்டைக்கு கூட்டிட்டு போயிட்டான். கடைசியில ஒரு முயல நாய் அடிச்சுட்டு வந்துச்சு. சரின்னு அதை சுட்டு திங்கலான்னு உப்பு மிளகா எல்லாம் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி சுட்ட ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள மழை வந்து வரவெல்லாம் நனைச்சு விட்டுருச்சு. அந்தால சரி வெந்தது வரைக்கும் சாப்பிடுவோம், வேற தூக்கி துறையா போட முடியும், வீட்டுக்கும் கொண்டு போக முடியாதுன்னு கொஞ்சம் வெந்த வரைக்கும் வெந்த பக்கத்தை தின்னோம். அதுக்கப்புறம் மீதியை நாய்க்கு தான் போட்டோம். அது கொஞ்சம் வெந்து வேகாம இருந்து பத்தியா, எனக்கு ஒரே லூஸ் மோஷனு. இந்த ஜெகனு பயலுக்கும் புடுங்கி தள்ளதான் செய்து போல இருக்கு. அவன் ஆஸ்பத்திரிக்கு போகாம வீட்டுல மாத்திரை வாங்கி தின்னுட்டு கிடக்கானா. எங்க அப்பா தான் அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாரு. பாரு என் மண்டைய எவ்வளவு அழகா ஹேர் ஸ்டைல் லீவ்ல வளர்த்து வச்சிருந்தேன் தெரியுமா? அதெல்லாம் நைட்டோட நைட்டாவே வெட்டி எடுத்து விட்டாரு. காவாலி கணங்க முடிய வளர்த்து வச்சுக்கிட்டு திரியான்னு.
ஐயோ பாவம், இருந்தாலும் என்ன விட்டுட்டு சுட்டு தின்றுருக்கியல்ல, அதான் உங்க ரெண்டு பேருக்கும் வயித்தால புடிங்கிருச்சு.
மோனே, நீங்க எங்களை மாதிரி தின்னு இருந்தேன்னா அவ உனக்கும் நிக்காம புடுங்கி தள்ளி இருந்திருக்கும். நீ திங்காததுனாலதான் இப்ப உயிரோட இருக்க, பாத்துக்க.
சரி சரி, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பக்கத்துல ஒரு கோழி இருக்கு, அடிச்சு தின்றுவோமா?
எப்பா வேண்டாம் சாமி, இனிமே வாழ்க்கையில இந்த மாதிரி நான் எதையும் சுட்டு திங்க மாட்டேன்ப்பா இனிமே.
சரி கோழி இல்லைன்னா விடு, எந்த அணில் இருக்கு பாரு, அணில சுட்டு திம்போமா?
ஒரு நாளைக்கு நூறு தடவை பாத்ரூம்ல போய் இருந்து வரல, அப்பதான் என்னோட நிலைமை உனக்கு புரியும். இப்பதான் ஹோட்டல்ல ரெண்டு இட்லியை தின்னுட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு வந்திருக்கேன். அதனால நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இவ்வளவு நேரத்துக்கு காட்டுக்குள்ளதான் கிடந்திருப்பேன். தெரியல கார்த்தி, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு முடியல.
இல்ல இருல, இதுல நல்லா காத்து வருதுங்கனே படுக்கலாம்.
படுக்கலாம் தான். இருந்தாலும் எங்க அம்மா வேற திட்டிட்ட டப்பாவை. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்து அந்த பையன் மறுபடியும் ஊர் சுத்த போயிட்டானான்னு. கொஞ்ச நேரம் நான் வீட்டுல தூங்கிட்டு சாயங்காலமா வாரேன். நீ சாயங்காலம் வா பாப்போம்.
உங்களெல்லாம் நான் லீவ்ல எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமால?
மினுக்காதல, நாங்க தான் ஸ்டேட்டஸ பார்த்தோமே. உங்க மாமா வீட்டுக்கு போறேன்னு ஊட்டியில ரவுண்ட் அடிச்சுட்டு எல்லா இடமும் ஸ்டேட்டஸ் வச்சதெல்லாம் பார்க்க தான் செஞ்சோம். சும்மா மினுக்காத.
இல்ல போன இடத்துல எல்லாரும் போட்டோ எடுக்கும்போது நம்மளும் எடுக்காமலால இருக்க முடியும். அதை தான் எடுத்ததே ஸ்டேட்டஸ்ல வச்சேன்.
சரி போ போ, அந்த கதையெல்லாம் அப்புறம் பேசலாம். எனக்கு அதெல்லாம் பேச இப்ப தெம்பு இல்ல, அப்புறம் பாப்போம்.
என்ன ரிங் போகுது, எடுக்கவே மாட்டேங்க. எதுவும் பிஸியா இருப்பானோ?
சந்தோஷ் மச்சான், ஒரு ட்ரை எக் எடுத்திருக்கேன். ஆ சரி சரி. அவன் எங்க? அவன் தான் நல்லெண்ணெய் கேட்டாவ, அதான் நல்லெண்ணெய் எடுக்க போயிருக்கான். ஆ சரி. சடங்கு எங்க? இங்கேயா அங்க உங்க வீட்லயா? தெரியல மச்சான். மாப்பிள்ள இதை கொஞ்சம் பிடி, யாரோ போன் அடிச்சுட்டே அடக்காவே, யாருன்னு பாக்கேன். ஆ கொண்டா. யார் அது போன் அடிச்சுட்டே இருக்குது? அடா சந்தியா தான் ஃபோன் பண்ணியிருக்கா. சரி ஒரு வார்த்தை அட்டன் பண்ணி பேசிடலாம், இல்லைன்னா ஃபோன் அடிச்சுட்டே இருப்பா. சரி அவ்வளவுதானே, வேற எதுவும் வாங்கிட்டு வர சொன்னாங்களா? இப்போதைக்கு அவ்வளவுதான் மச்சான், வேற எதுவும் கேட்டாங்கன்னா அப்புறம் வாரம். ஆ சந்தியா, நான் கொஞ்சம் கடையில பிஸியா இருக்கேன் பத்துக்க, அப்புறமா நான் கால் பண்ணட்டுமா? ஏன்னா நான் இப்போ இங்க கொஞ்சம் வெளியே இருக்கேன் பத்துக்க.
சரண் சரண் ஒரு நிமிஷம் வச்சிடாதல.
என்னாச்சு சந்தியா, எதுவும் பிரச்சனையா?
இல்லை இல்லை பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. சோனிக்கு காலேஜ் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும்ல, அது என்னைக்கோட லாஸ்ட்டு?
ஐயோ எனக்கு தெரியலையே. சரி நான் வேணா விசாரிச்சு சொல்றேன். நாங்களும் இன்னும் சந்தியாவுக்கும் கொடுக்கல ஃபார்ம்.
ம் சரி.
ஆ சரி வைக்கட்டுமா? அப்புறம் பேசுறேன், என்ன கொஞ்சம் வேலையா இருக்கேன். சரி சஞ்சய் போலாமா? ஆ கிளம்பலாம், தேட போறாங்க. ஆ சரி சந்தோஷனா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி தம்பி. இல்ல சஞ்சய், இதை உடையாம நீ தான் பின்னாடி வச்சுக்கணும், நான் வண்டி தான் ஓட்டுவேன் சொல்லிட்டேன். ஐயோ எனக்கு பயமா இருக்கு, நீ இதை பின்னாடி பத்திரமா வச்சுக்க, நான் வண்டி ஓட்டுறேன். சரி வா.
என்ன பொசுக்குன்னு வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டான். நம்மளே வைக்கேன்னு சொன்னாலும் பேசு பேசுன்னு தொல்லை பண்ணுவான். என்னாச்சு இவனுக்கு? எங்கேயோ வெளியே நிற்கேன்னு வேற சொல்கிறானே.
எப்ப பூமாரி இங்கே இருக்கா பேரு சந்தியா?
இங்கதான் இருக்காவளா?
எப்ப சந்தியா கூப்பிட கூப்பிட காதா கேட்கல உனக்கு?
ஆ வா பே சின்ன பொண்ணு. ஆ பூமாரி வா.
நாங்கள் வாரதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன காதா கேட்கல? எவ்வளோ நேரமாக கத்தி கத்தி கூப்பிட்டுட்டே கிடக்கேன்.
இப்போ நான் கவனிக்கல, ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அங்கே உள்ள சோனி இருந்தாளே.
சோனியும் காணோம் கூனியும் காணோம், ஒருத்தரும் இல்லை. நாங்கள் நேரம் அந்தால வேற கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து யாரும் கேட்கலன்னா தான் நேரம் இங்கே வந்துட்டோம்.
சோனி உள்ளதான் போய் என்னமோ ரசனா கலக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். வெயில் அடிக்கி ரசனா குடிக்க போறேன்னு சொல்லிட்டு.
அங்கெல்லாம் ஒரு சத்தமும் இல்லை, எந்த அளவு போனாலும்.
அப்ப நீங்கள் வளம் பங்குக்கு வந்துட்டியேன்னு நினைச்சிட்டு சத்தம் தராம அமைதியா இருந்திருப்பாளா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், சோனி செஞ்சாலும் செய்வா அப்படி.
எப்ப சந்தியா ரசனா ரெடி? எப்ப நீங்கள் எப்ப வந்தியே?
நாங்களும் இப்பதான் வந்தோம். நாங்க இவ்வளவு நேரம் கூப்பிட்டது உனக்கு கேட்கலையா? காதுல
கேக்கலையே.
அவ்வளவு சின்சியரா ரசனா கலக்கிட்டு இருந்திருக்க.
நான் வெளியே தான் யாரோ என்னமோ கத்திக்கிட்டு போயிட்டு இருக்காவன்னு நினைச்சேன். நீங்க என் பேர் சொல்லியா கூப்பிட்டியா?
ஆமா, சோனியா சந்தியா சோனியா சந்தியான்னு ரெண்டு பேரும் கத்தி கத்தி கூப்பிட்டு கிடந்தோம்.
சரி விடு, ஒழுங்கா கவனிச்சிருக்க மாட்டேனா இருக்கும். வாங்க அப்ப ரசனா குடிக்கலாம். நான் எங்க அம்மா பெரியம்மா எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாவ, வெயிலுக்குள்ள வருவாவலன்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு ரசனா கலக்கினேன். சரி நீங்கள் வேணும் குடிங்க வாங்க.
ஆமா, நேத்து மழை பெஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு அடிக்க வெயிலுக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. அவ்வளவும் அந்த மாதிரி இருக்கு, வெளியே போக முடியல. இந்த நேரத்துல ஜில்லுன்னு ஜூஸ் குடிச்சா சூப்பரா தான் இருக்கும். நல்லா நிறைய ஐஸ் கட்டி போட்டியா?
ம் ம் எல்லாம் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். ம் குடிங்க குடிங்க. ரெண்டாவது வேணா அவங்களுக்கு மறுபடியும் கலக்கிக்கிடலாம். ரசனா இன்னும் இருக்கு.
உங்க அம்மாவும் ஆஸ்பத்திரிக்கே போனாவே? எங்க அம்மையும் ஆஸ்பத்திரிக்கு தான் போனாவே சதீஷ கூப்பிட்டுட்டு.
ஏன் சதீஷுக்கு என்னாச்சு? அதான் நம்ம பார்த்தோம்ல, முயலை வேட்டையாடிட்டு வந்தானுல்ல, அதை சுட்டு திங்கன்னு கடைசியில அதை பச்சையா தின்னு கடைசியில ஒரே வயித்தோட்டம். ஆளு வயித்தோலி வயித்தோலின்னு ஒரே அலறுவல. அந்த காலையில ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஆளை ஊசி போட்டு ஆளை பஞ்சர் பண்ணி கொண்டு வீட்டுல கொண்டு போட்டிருக்கு. வீட்டுல தான் கிடக்கான். அவன் வீட்டுல கிடந்தா நம்மளும் இருக்க விட முடியா. ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பான், ஏதாவது பெணாத்திக்கிட்டே இருப்பான், கடுப்பா இருக்கும். அந்தால நான் இங்க ஓடி வந்துட்டேன்.
சோ சேட், பாவம் சதீஷ்.
அவனுக்கு தேவைதான்.
எப்ப சோனி அம்மைக்கு ஃபோன் பண்ணு, இன்னும் காணோம். ஆஸ்பத்திரியில் இவ்வளோ நேரமா ஆகும். சோறு வேற இன்னும் வடிக்கல. சோறு ஏதோ அடுப்பில் போடட்டுமா என்னன்னு கேளு அம்மைக்கு. காலையில் உள்ள சாம்பார் தான் இருக்கும் இட்லிக்கு வச்சது. நம்ம அரிசி எவ்வளோ போடணும், ராத்திரிக்கும் சேர்த்து போடணுமா இல்லை மதியத்துக்கு மட்டும் செய்யணுமா என்ன ஏதுன்னு கேட்கணுமே.
சரி இரு, ஃபோன் பண்ணி பார்க்கேன். ஆ சொல்லுங்களா. அம்மா இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்துகிட்டு இருக்கேன். ஆ இறங்கிட்டியா? அதான் எங்க இருக்க என்னன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணோம். மதியத்துக்கு சாப்பாடு அடுப்புல வைக்கணுமா இல்ல என்னம்மா? காலையில வச்ச இட்லிக்கு வச்ச சாம்பார் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் செய்யல நாங்க. ஆ நான் தான் வந்துட்டேன். வந்து நான் சோறு அடுப்புல போட்டுக்கிடியே. வயிறு பசிச்சிருச்சா உங்களுக்கு? இல்லம்மா, நீ வர காணுமேனு தான் ஃபோன் பண்ணேன். அரிசி கிரிசி போடணுமா என்ன ஏதுன்னு கேட்போன்னு. இல்ல இல்ல வேண்டாம், நான் தான் வாரேன். நான் வந்து அடுப்புல போட்டுக்கிறேன் அரிசி. ஆ சரிம்மா. லட்சுமி, நீ தான் பிள்ளைகள கழுதையா ஆக்குற பத்துக்க. யாராணி அப்படி சொல்றா? அதுவே தான் சோத்த அடுப்புல போடுறேன்னு சொல்லுதுவல்ல. சரி போடுறேன்னு சொல்ல வேண்டியது தானே நீ. இப்பதானே ஒவ்வொரு வேலையா பிள்ளைகள் செய்யும். நீ வேண்டாம் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டியே நான் பார்த்துக்கிட்டியேன்னு அதுவெல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி கழுதையாக்கிக்கிட்டே இரு. வேற ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குன்னு வேற அதுவளை போட்டு திட்டு. இல்லடா, அதான் நம்ம வந்துட்டோமேனு பார்த்தேன். இனிமே நம்ம போட்டுக்கிடலாம் அரிசி அடுப்புல எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஆறு அஞ்சு நிமிஷத்துல வெந்து கிடக்கும். சரி பார்த்துக்கிடலாமேன்னு பார்த்தேன். நீ இப்படியே சொல்லி சொல்லி அதுவளை கழுதையாக்கு. வேற நாளை பின்ன போகிற வீட்லையும் இப்படி செய்யாம கொள்ளாம இருந்தேன்னா வேற மாமியாக்காரி துரத்தி விடுவா பாரு. ஐயே அப்படி சொல்லாத ராணி. வேற என்ன செய்ய எங்க பிள்ளைகள சரி செய்ய போடு, ஒரு அரை அளவுக்கு அப்படி அரிசியை போட்டு வை, பத்துதோ பத்தலையோ பார்த்துக்கிடலான்னு நீ அப்படியே பழக்க வேண்டியதானே பிள்ளைகள. அதெல்லாம் அவங்களே செய்வாளுவக்கோ, சொன்னா செய்வாளுவ அதெல்லாம். ஆமா நான் நீ சொன்ன மாதிரி நான் தான் கழுதையாக்குறேன் பத்தியா. சரி வா வா பார்த்துக்கிடலாம். நான் இவ பிள்ளைக்கு வேற கொஞ்சோட கஞ்சி தனியாக போடணும்னு தான் பார்த்தேன். அதெல்லாம் அவ சோற கொஞ்சோட வெண்ணிக்குள்ள போட்டு கொடுத்தனா அவ பாட்டுக்கு குடிச்சிட்டு கிடப்பா. மாத்திரை போட்டுக்கிடுவா. இப்போ ரெண்டு இட்லி அங்கே வாங்கி கொடுத்துருக்கல, அதை போட்டு மாத்திரையை போட்டிருக்கால. இனிமே கொஞ்சம் கழிச்சு சோறு லேட்டாக கொடுத்தாலும் போதும். ம் சரிக்கா. அத்தானுக்கு என்ன நான் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை பேசிடட்டுமா? இல்லை வேண்டாம், நானே அவியகிட்ட பேசுகிறேன். வேற ஒன்னைய விட்டு பேச சொல்லியிருக்கேன்னு நினச்சிட்டு வேற அதுக்கும் கோவப்படுவாரு. நானே சொல்கிறேன். ஆ சரி, அதுவும் சரிதான். உங்க அம்மா வந்துட்டாவளா? அப்ப அவியலுக்கு கொஞ்சம் ரசனா வை.
எப்போ சோனி அம்மா வந்துட்டாளா? ஆமா, பஸ்ஸை விட்டு இப்பதான் இறங்கியிருக்காளாம். அவ வந்து சேர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் பாரு. வர எல்லாருக்கிட்டையும் நின்று நின்று பேசி பேசி வந்து சேரதுக்குள்ள விடிஞ்சிரும். நான் கொஞ்சம் எதுக்கும் சாப்பாடு அடுப்புல போட்டுடுறேன். கொஞ்சம் ரசனாவும் கலக்கி வச்சிடுறேன் அவியலுக்கு. ஆ சரி பே. சரி நீங்க குடிங்க. யாருக்கும் வேணுமா இன்னும்?
இல்ல வேண்டாம், போதும்.
ஆ சரி, அப்ப நான் மீதி அவியலுக்கு கலக்கி வைக்கேன்.
சே, சோனி எவ்வளவு பொறுப்பா வேலை செய்யறா.
இந்த மாதிரி சுங்கு விஷயம்லாம் செய்ய சொன்னா நல்லா செய்வா. எங்க சடங்கு அங்கே கொண்டு போய் தான் கழிக்கவலாம். இப்போ சின்ன சடங்கு தானே கழிப்பாவே. பெரிய சடங்கு கழிக்கும் போது நம்ம நகை செஞ்சா போதும்ல. இப்போ நம்ம தட்டு வருஷம் மட்டும் செஞ்சா போதும்லங்க.
பிள்ளை இப்பயே காலேஜ் படிக்கி வேற இப்ப சின்ன சடங்கு பரவூர்த்தா பெரிய சடங்குலாம் வைக்க மாட்டாவ. இனிமே வேற பெரிய சடங்குலாம் கல்யாணத்தப்பதான் வைப்பா. அதனால நம்ம இப்பயே நகை போட்டுருவோம். அதுக்கப்புறம் அவ எப்ப சடங்கு வச்சாலும் சரிதான். வேற நகை போடலைன்னா நல்லா இருக்காது மாமே முறைக்கு.
எங்க நம்ம இப்பதான் தோட்டம் வாங்கியிருக்கோம், நம்மளே கடனை உடனே வாங்கி லோனை போட்டு இனிமே இப்போ உடனே நகைக்கு நான் எங்கே போறது நம்ம?
அதான் உன்ட்ட நகை இருக்கும்ல, அதுல ஒண்ணு ஈடு வைப்போம். ஈடு வச்சு அதுக்கு ஒரு நகையை எடுத்துருவோம் புதுசா. எடுத்து கொண்டு வச்சு நம்ம சடங்கு சிறப்பா முடிச்சு விடுவோம். அதுக்கப்புறமா நகையை மீட்டுக்கிடலாம்.
என்னங்க சொல்றிய? நகையெல்லாம் ஈடு வைக்க சொல்றிய? ஒரு நாள் இப்படி சொல்ல முடியல.
உனக்கு ஒரு மாசத்துல மீட்டு தந்துருவேன், பயப்படாத.
சரி, எத்தனை பவுனுக்கு எடுக்க போறீங்க நகை?
அஞ்சு பவுனுக்கு ஒரு ஆறு எடுக்கலான்னு இருக்கேன்.
என்னது அஞ்சு பவுனுக்கு ஆறமா?
ஆமா, வேற மாமன் முறைக்கு நான் நல்லா சிறப்பா செய்யாண்டாமா? தாய் மாமன் வேற. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, என் தங்கச்சி பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நான் சிறப்பா செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்னு சொல்லு.
எங்க ஒரு ரெண்டு பவுனு போட்டா போதாதா?
இல்ல இல்ல, அஞ்சு பவுனு போட்டே ஆகணும். நீ சும்மா எதையாவது ஃபர்ஸ்டே செய்யக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன். நீ நகையெல்லாம் எடுத்து வைக்கி, எந்த நகையை ஈடு வைக்கலான்னு அப்புறம் போய் நம்ம வைப்போம் நாளைக்கு. எனக்கு ஒருத்தன் காசு தரணும், அவனுக்கு வேற போன் அடிக்க வேண்டியிருக்கு. சரி போய் வேலையை பாரு. மா மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட முட்டையும் நல்லெண்ணையும். நம்ம கடைக்கு தானே போயிட்டு வந்த? ஆமாப்பா. அங்க சந்தோஷம் இருக்கான்ல? ஆ, அங்கதான் இருக்காவ. ஆ சரி சரி. இந்தாம்மா நீ கேட்ட முட்டையும் நல்லெண்ணையும்.
ஆ கொண்டாயா.
அம்மா இது எதுக்குமா? நல்லெண்ணெயை ஊத்தி ஆம்லேட் போட்டு கொடுப்பீங்களோ?
இல்லல, பச்சை முட்டைக்குள்ள அந்த நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே பச்சையா குடிக்கணும்.
ஏ அப்பா கஷ்டம்தான். போ போ, கொண்டு போ, கொண்டு போய் குடு குடு. கேட்க எனக்கே வாந்தி வர்றாப்புல இருக்கு. என்ன நீதான் சரண்யா இதை குடிக்க போறாளோ? குடிக்கட்டும், கொண்டு போய் குடு.
இல்ல இதுல சத்துல நீங்களும் கூட குடிக்கலாம். என்ன எடுத்து குடிங்களே.
எம்மா வேண்டாம் தாயே, கொண்டு போ கொண்டு போ, வாந்தி எடுக்க வைக்காத எங்களை. என்னது இந்த முட்டையை பச்சையா குடிக்கணுமாமா? சரண்யாக்கு ஆஃப் ஆயில் கூட பிடிக்காது, நல்லா வியாபனம்பா. அவ ஆஃப் ஆயிலே திங்க மாட்டா, இதை எப்படி குடிக்க போறா? இன்னைக்கு செத்தாப்போம். ஐயோ அப்ப பாவம் தான். எங்க ருக்காச்சு ஒரு வழி பண்ண போறா இன்னைக்கு அவளப்போம்.
சரண்யா, நான் எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன். எங்க அப்பா திங்கக்கிழமை போய் டிசி வாங்கி உன்னைய மாத்தி சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டாவ. அப்படியா? ஏலா வாண்டு, அப்பனா நீ அங்க இருக்க முடியணுமே. இல்ல ருக்காச்சே, சரண்யா தான் இங்க வந்து காலேஜ் படிக்கணும்னு சொல்லியிருக்கால, அதனால நானும் இங்க வந்துருவேன். அப்படியா? என் பேத்தி இங்க இருந்தா காலேஜுக்கு போறாளாம்? ஆமாச்சி, அங்க இருந்து வரணும்ல, அதான் நான் இங்க இருந்தா பக்கமா இருக்கும். சரணத்தான் காலேஜ் போகும்போது என்னையும் பைக்ல கூட்டு போயிருவாங்களா, அதனால இங்க இருந்து போறேன்னு சொன்னேன். அம்மாவும் அப்பாவும் சரின்னு சொன்னாவ. நானும் உன்னைய பார்த்து சொல்லணும்னு பார்த்தேன், அங்க வரையில்ல அதுக்கப்புறம், அதனால தான் உங்ககிட்ட சொல்ல முடியல. சரி சரி, லீவுக்கெல்லாம் பங்கு நம்ம வீட்டுக்கு வந்துருஎன்ன. ஆ சரியாச்சி. ஏம்மா இந்தா இந்த முட்டையை அப்படியே கப்புன்னு வாயில ஊத்திரு. ஊத்தி அப்படியே முழுங்கிரு. என்ன முட்டையில நல்லெண்ணெய் ஊத்துனியா? ஆ ஊத்திருக்கேன் தே. அப்படியே அவளை பிடிச்சி வாயில ஊத்தி விடு. ஐயா பச்சை முட்டையா? எம்மா எம்மா எனக்கு வேண்டாமோ, எனக்கு பச்சை முட்டை பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா குடி.
அம்மா அம்மா வேண்டாமோ ப்ளீஸ்மோ. இதை பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது ஓட்டிக்கிட்டு. ப்ளீஸ்மோ வேண்டாம்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாதெல்லாம் குடிக்கணும். எம்மா பியாத்தி கொஞ்சோல குடிமா, நல்லது இது. அப்படியே கப்புன்னு வாயில ஊத்திட்டு முழுங்கிரு.
பாட்டி எனக்கு இந்த வாடையே பிடிக்காது பாட்டி. அதுவும் நாட்டுக்கோழி முட்டை வாடை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்க பிடிக்காது, வேண்டாம். சொன்ன கேளு ருக்காச்சி.
அங்க பாரு, உங்க அத்தை அழகா முட்டையை உடச்சி அழகா நல்லெண்ணெய் ஊத்தி தந்திருக்கா, குடி. அவ்வளோ வாயில பழந்து ஊத்து. நீ என்ன அவட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஏம்மா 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 வேண்டாமோ ப்ளீஸ்மா, எனக்கு வாந்தி வரும்ப.
அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிரும். நீ குடிச்சிட்டு கொஞ்சம் வேணா தண்ணி குடிச்சிரு.
ஐயோ பார்த்தாலே கொமட்டிட்டு வந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு போவாத.
என்னாச்சு என் மருமவ என்ன சொல்லியா? உங்க மருமவ குடிக்காண்டேங்க, அவ வாயில பிடிச்சி ஊத்துங்க அப்ப நீங்களாவது. ஐயய்யே, இது நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த பிள்ளை என்ன நீ குடிக்கும்? நானே அதுக்காண்டி கொஞ்சோட நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீ அப்படியே அந்த பச்சை முட்டையை அப்படியே குடிச்சிருமா கப்புன்னு. சரி, நீ வாயை தர அம்மா ஊற்றிடுறேன், நீ அப்படியே உழுங்கிரு. நாக்கில் படாமல் உழுங்கிரு. டபக்குன்னு நான் தொண்டை குழியில ஊத்துறேன், அப்படியே முழுங்கிரு, ஒன்றும் தெரியாது. ஏலா நீங்களும் இப்படியே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். கொண்டாத என்கிட்ட, நான் கொடுக்கேன். என் பியாத்தி நான் சொன்னா குடிப்பா. தாங்கத்தே, அப்போ நீங்களே கொடுங்க.
ருக்காச்சி ப்ளீஸ் ஆச்சி வேண்டாம்.
ஒன்றும் இல்லலா, நீ வாயப்பட ஆச்சி அழகா ஊற்றிடுறேன், அது பாட்டுக்கு தொண்டை குழிக்கல இறங்கிரும்.
ஆச்சி ஆச்சி வேண்டாம் ஆச்சி, சொன்னா கேளுங்க, எனக்கு வாந்தி வரும்.
சொன்னா கேளு, முத வாயை துற கையெடு, வாயிலேருந்து முத கையெடு. இல்லைன்னா ரெண்டு மூணு முட்டையை அடிச்சு ஊற்ற சொல்லிடுவேன் வாயில. இந்த ஒரு முட்டையை நீ இப்போதைக்கு குடி.
ஐயோ இதை பார்த்தாலே வாந்தியா வருது.
அதெல்லாம் வராது வராது, வாயப்பல. ம் அப்படிதான் குடி குடி குடி. ஐயோ பாவம் சரண்யா. என்ன லட்சுமி அக்கா, உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்திருக்காவளோ?
ஆமா, அவ வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு. இப்ப அவ மொவளுக்கு தான் நேத்து மழையில கொஞ்சம் நனைஞ்சிட்டா, இன்னைக்கு காய்ச்சல் வந்து போச்சு. அந்தால உடம்புடிக்கு கடப்பாசுத்திரிக்கு போயிட்டு ஒரு ஊசியை போட்டு வாரோம்.
அப்படியா, சரிக்கா சரிக்கா. அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்க, வாங்கலாம்.
என்ன மீனா?
உங்க அக்காவிய வீட்டுக்காரோட சண்டை போட்டுட்டாக்கா உங்க வீட்டுல வந்து இருக்குது.
யாரெல்லாம் சொன்னா அப்படி?
எக்கு ஊருக்குள்ள அப்படிதான்க்கா பேசிக்கிட்டியாவே, அதான் கேட்டேன். உங்க அக்கா வீட்டுக்காரோட சண்டை போட்டுட்டு உங்க வீட்டுல ஒரு வாரமா இருக்காவலாமே, இனிமே இங்கே தான் இடம் பார்த்து அவங்களுக்கு நீங்க வீடு வைக்க போறதா சொன்னாவே.
அத சொன்னது எவங்க? என்னாச்சு லட்சுமி?
எக்கா கோவப்படாதீங்க. எங்க மாமியார் அப்புறம் இந்த பக்கத்து வீட்டு கமலம் எல்லாரும் தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாவ புஷ்பலாம். அதான் நான் கேட்டேன் உங்ககிட்ட அப்படியான்னு.
ஏன் இவ்வளவுக்கு ஏன் அக்கா என் வீட்டுல இருக்கிறது பொறுக்கலையாமோ? இவ்வளோ சோறு போட்டு பாத்துக்கிட்டாள்வனா? ஒரு நாலு நாள் எங்க அக்கா எங்க வீட்டுல இருக்க விடாதோ? உடனே வாய்க்கு வந்தபடி அவ்வளோரம் பேச ஆரம்பிச்சிருவாளுவே. என்னாச்சு லட்சுமி, எதுக்கு கோவப்படியா? நீ நாலு நாள் என் வீட்டுல வந்து இருக்கிறதுக்குள்ள என்னென்ன கதை பேசியிருக்காளுவ தெரியுமா ஊருக்குள்ள? நீ உன் புருஷன்கிட்ட கோச்சிக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டியா, அதனால இனிமே நீ இங்கே தான் இருக்க போறியா அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காளுவே. அதான் வந்து இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயே இப்படி எல்லாமா சொல்லியாவே? இந்த ஊர்காரிகளுக்கு இதான் வேலை. எவ வீட்டுல எவ என்ன பண்ணியா, அடுத்தவ வீட்டை எப்படி கெடுக்கலாம், இதே புத்தியோட தான் திரிவாளுவே. அக்கா நம்ம வீட்டுக்கு போலாம், நீ போட்டு எதையும் யோசிக்காதக்கா, வா நீ.
லட்சுமி அக்கா என் மேல எதுவும் கோவப்படாதீங்க, நான் எதுவும் சொல்லல. எல்லாரும் பேசிக்கிட்டவ அதான் கேட்டேக்கோ. என் மேல எதுவும் கோவப்படாதீங்க, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதீங்கக்கா.
ஐயோ, அந்த லட்சுமி அக்கா கோவத்துல போகுதே. நம்ம எதுவும் சொன்னோன்னு தப்பா எடுத்துக்கிட்டோ. நம்ம எல்லாரும் பேசியாவலன்னு கேட்டுட்டோம். சரி, அவைய புரிஞ்சுக்கிடுவாவ. ம், நம்மளும் எதுவும் தப்பா கேட்கலையே, ஊருக்குள்ள பேசியது தான் நம்ம சொன்னோம். யார் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது, நம்ம போவோம்.
எனக்கு பிடிக்கே இல்லை ஸ்கூலுக்கு போக. அதனால தான் நான் இன்னும் ஒரு திங்ஸும் வாங்காமல் இருக்கேன். இன்டர்வல் டைம் லன்ச் டைம்லாம் நான் யார்கிட்ட போய் பேசுவேன்னு சொல்லு? கிளாஸ்க்குள்ளேயே இனிமேல் இருந்துக்கிட வேண்டியது தான். வெளியே வந்தாலும் வேறு எந்த பிள்ளைகள்ட்டையும் பேசவே பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு. எல்லார்கிட்டையும் பேசி ஜாலியாக இருக்கணும். அப்போ தான் ஸ்கூல் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். இந்தா இவ்வளோலாம் இல்லைன்னா உனக்கு அங்கே வேற யாருமே இல்லையா என்ன? நான் ஸ்கூலை விட்டு வந்தப்புறம் நீங்களாம் இல்லை, அது மாதிரி தான். ஸ்கூலில் வெளியே வந்தப்புறம் நீ உனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளை க்ரியேட் பண்ணி நீ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான்.
எப்படி தான் இருந்தாலும் நீங்களாக இருக்கும்போது இருந்த மாதிரி ஜாலியாக இருக்காதுல்ல. அப்பப்போ பார்ப்போம் கிளாஸ் டைம்லலாம். அவன் ரெஸ்ட் ரூம் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அப்படியே உங்கள் கிளாஸ் வழியாக எட்டி பார்க்கலாம், அவங்ககிட்ட பேசலாம். ஆனால் இப்போ அப்படி இருக்க முடியாதுல்ல.
எப்ப சின்ன பொண்ணு, இதெல்லாம் ஒரு விஷயமாவே? நீ எல்லா கிளாஸ்லயும் ஒரு ஃப்ரெண்ட பிடிச்சு வச்சுக்க. லஞ்ச் டைம் இன்டர்வல் டைம்லலாம் அவங்ககிட்ட போய் பேச ஆரம்பி. அப்புறம் இடையிலயும் கட் அடிச்சுட்டு போய் ரெஸ்ட் ரூம் சொல்லிட்டு பக்கத்து கிளாஸ்ல போய் பேசு. அவ்வளவுதான். நீ வெளிய வந்தா எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தெரியுமா? எல்லாத்தையும் பேசினா அழகா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரலாம்.
ஆமாம், இதுக்கு போய் ஸ்கூலுக்கு போக பிடிக்கலங்கால.
எங்கள் அம்மாட்ட எவ்வளோ அழுதேன் தெரியுமா, ஸ்கூலை மாற்றி விடுங்க, நான் அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. மாற்றே மாட்டேன்ட்டாவ. இன்னும் ரெண்டு வருஷம் நீ இங்கேயே படி, அப்புறம் தான் நம்ம காலேஜுக்கு போனோம், அப்போ மாற்றிக்கிடலாம் அப்படின்ட்டாவ. அந்த சரின்னு வேற இருக்கேன்.
ஆமா, இப்ப ஆறாம் தேதி பள்ளிக்கூடம் இல்லையாமா, பதிமூணாம் தேதியாமா அப்படியா?
ஆமாம், அப்படி தான் நியூஸில் சொன்னாவ சொன்னாவ. எனக்கு என்னைக்கு திறந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கண்டுக்கல.
இவங்களுக்கு எங்கே நோவுதுன்னு தெரில, என்னைக்கு என்கிட்ட வாங்கி கட்ட போகிறாள்னு தெரில. சரி விடு லட்சுமி, நான் அதுக்கு தான் கிளம்புறேன். என்ன அடுத்தவளுக்காண்டி நம்ம ஏன் போனோங்க? நீ இரு, நான் பார்த்துக்கிட்டே. எவ வந்தாலும் பேசுறவ வாயை கிழிச்சு தச்சு பிடிக்கும். எம்மா ஏ பிள்ளைகளா, எங்க அம்மா வந்துட்டா போல இருக்கு, கூப்பிடியால. எம்மா எங்கடக்கி எவ்வளோ வரும்? எம்மா நாங்க இங்கே தான் பின்னாடி இருக்கோம்.
அப்பயே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு என்னவளா இப்போ தான் வரவளாக்கும்.
அதான் நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எங்கள் அம்மா எல்லாருக்கிட்டையும் கதை பேசிட்டு பொறுமையாக ஆடி அசைஞ்சு வருவான்னு. அதான் இவ்வளோ நேரம் ஆயிருக்கு.
எல்லாமே இப்படி தான் இருப்பாவ போலம்மா.
இங்கே ஏழா இருக்கியே நீங்கள். ஏம்மா சந்தியா, கொஞ்சம் அம்மைக்கு தண்ணி உண்டாம்மா. இரு, சோனி உங்களுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு வச்சிருக்கா, ஜூஸ் கொண்டு வந்து தருவா. வாங்க பெரியம்மா, சோமிக்கு ஊசி போட்டிருந்துச்சா? ஆமாம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் காய்ச்ச விட்டுருக்கு, மாத்திரை போட்டுட்டு தான் வந்துருந்து ஊசியை போட்டுட்டு, அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கா. ஆ சரி பெரியம்மா. ராகினி நல்லா தூங்கு, அப்பதான் காய்ச்சல் சீக்கிரம் சரியாகும். ம் சரிக்கா. எல்லாம் சோனி என்னம்மா ஜூஸ் போட்டா நீ எங்கவ? வருவா வருவா, அவ தான் சோத்த அடுப்புல போட்டுட்டு ஜூஸ் போட்டு உங்களுக்கெல்லாம் கொண்டாரேன்னு சொல்லிட்டு போனா. எங்களுக்கெல்லாம் ரசனா போட்டு தந்தா இப்பதான். அப்படியா? என் பிள்ளை சோத்த அடுப்புல போட்டுச்சு.
ஆமா, உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டல, நீ வேண்டாம் வந்து பொடியன்னு சொன்னல, அதான் சரி அம்மா வந்து பொடியங்க, சரி அப்போ நானே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டா சாப்பாடு அடுப்புல. அப்புறம் ரஸ்னாலாம் போட்டு உங்களுக்கும் வைக்க என்ன அங்கே போட்டுக்கிட்டு இருப்பாளா இருக்கும். உங்க பெரியம்மா சத்தம் போட்டுக்கிட்டே வந்தா, பிள்ளைல தான் அதுவிலே போ சாப்பாடு அடுப்புல வைக்கன்னு சொல்லுதே, நீ வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து செய்யங்கியே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, பிள்ளை அவளே செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்கா. ஆமா, அப்புறம் நாங்கள் செய்யுங்கும்போது வேண்டாம் வேண்டாம்பா, அதுக்கப்புறமா நாங்கள் செய்ய இல்லைன்னு அவ்வளோ டைம் குறை சொல்லுவா. ஆ அப்படி சொல்லு, நானும் அதை தான் அவட்ட சொல்லி சத்தம் போட்டேன். ஆமா பெரியம்மா, எங்க அம்மா இப்படிதான் பண்ணுவா, நாங்களே செய்யும்போம் அப்போ வேண்டான்னுருவா. சரி வேண்டான்னு சொல்கிறாள், அவளே செஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாள், நாங்கள் விட்டுட்டு நாங்கள் இருந்து டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வர்றைய போறைய எல்லாருக்கிட்டையும் ஒரு வேலையும் செய்யாது இந்த பிள்ளைகளுக்கு ஒரு குரு கிடையாதுன்னு ஒரே திட்டியது எங்களை. அப்பதான் ஆத்திரமா வரும், நாங்கள் என்ன செய்ய முடியோன்னா சொன்னோன்னு. சரி சரி, இனிமே அப்படி நான் சொல்ல முடியேன். இந்தாங்க பெரியம்மா ஜூஸ் எடுத்துக்கிடுங்க. என்ன ஜூஸ் டே? ரஸ்னா ஜூஸ். நீங்கெல்லாம் குடிச்சீங்களா? ஆமா பெரியம்மா, நாங்களாம் குடிச்சோம், நீங்க குடிங்க. சோமிக்கும் ஒரு டம்ளர் எடுத்து கொடுங்க. அவ எங்க குடிப்பா? அவளுக்கு காய்ச்சல் நேரத்துல இதெல்லாம் கொடுக்கலாமா என்னன்னு தெரியலையே, குளிரா வேற இருக்கே. சும்மா டேஸ்ட் பார்க்க கொஞ்சோட கொடுங்க, பாவம்ல. சரி குளிர் போட்டு வேணா கொஞ்சோட கொடுப்போம். ஆமா ஆமா, அவ குளிர் போன அப்புறம் கொடுங்க. வேற காய்ச்சல் நேரத்துல மறுபடியும் குளிர்ல கொடுத்துட்டு நடக்கக்கூடாது, அப்புறம் மறுபடியும் சுரம் வந்து போகும். சரி கொம்மிந்தா, நீ ஜூஸ் எடுத்துக்க. கொண்டா கொண்டாங்க கொண்டா. எவ்வளோ போல அரிசி போட்டிருக்கம்மா? அந்த காப்படிக்கு மூணு படி போட்டேன். அப்படியா? சரி போதும் போதும். அப்படியே ராத்திரிக்கு பத்தலன்னா வேணா தோசை கீசை எதுவும் ஊற்றிக்கிடலாம். காலையில் வச்ச சாம்பார் இருக்கும்ல, போதும்ல எல்லாருக்கும்? ஆ மதியத்துக்கு போதும். வேணா ராத்திரிக்கு வேணா கொஞ்சம் தேவைப்படுமா இருக்கும். அப்போ வேணா கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கிடலாம். சரி இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வை, ஃபுல்லாக வச்சேன்னா வேற பொங்கி ஊற்றி அடுப்பு அணைஞ்சு கிடக்கும், வேற கேஸ் எல்லாம் வெளியே போயிடும். ஆ குறைச்சி தான் வச்சுட்டு வந்திருக்கேம்மா. எம்மா நீங்கள் போய் குடிச்சியலா?
ஆ நாங்களாம் குடிச்சோம் பெரியம்மா, நீங்கள் குடிங்க.
ஆ ஏல லட்சுமி, நாலு நாள் தானே ஆகுது, இன்னும் இந்த இழிச்ச வச்சு பிள்ளை ஒன்றும் வருவாளே, சிரிச்சா முஞ்சா, அந்த பிள்ளை வரவே இல்லை வீட்டுக்கு. அவ தான் மாசமா இருக்கான்னு சொன்னேன்ல, அதனால அவ வீட்டை விட்டு இப்ப கொஞ்சம் வெளியே வர்றதில்ல, அவ வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பா. ஐயா அப்படியா? அப்ப அவளை போய் பார்க்கணுமே ஒருட்டு ஊருக்கு போறதுக்குள்ள. ஆமா பத்தியா, நானும் மறந்தே போயிட்டேன். நீ ஞாபகம் வச்சிருப்பான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆமா அது நல்ல பிள்ளைல்ல, அவளை ஒரு எட்டு நான் பார்க்க தானே செய்யணும். இப்ப எத்தனை மாசம்? எட்டு முடிய போகுதுன்னு நினைக்கேன். அடுத்து ஒன்பது பிறக்கும். அப்ப அதுக்குள்ள அவளுக்கு சின்னதா ஒரு வளகாப்பு மாதிரி ஏதாவது பண்ணணும். அது வேற அந்த பிள்ளை ரொம்ப ஆசைப்படும் அதுக்கு. அப்படியா? அப்ப வளகாப்பு செய்யும்போது கூப்பிடு என்ன, நான் இப்ப சும்மாக்கானு அவளை எட்டி பார்த்துட்டு போறேன். அப்புறமா என்ன ஃபங்க்ஷனுக்கு வாரேன். இன்னைக்கு எப்படியும் நான் கிளம்பிடலான்னு இருக்கேன் பத்துக்க. இங்க வர ராணி, நீ சும்மா எல்லாத்துக்கும் விசுக்கு விசுக்குன்னு கிளம்புனான்னு நினைக்காத. எவ என்னமோ சொல்லிட்டு போறா, நீ உன் பாட்டுக்கு இரு. பிள்ளைக்கு உடம்பு சரியான அப்புறம் போய்கிடலாம். அதுக்கு இல்ல லட்சுமி, ஊருக்குள்ள நாலு பேரும் நாலு விதமா பேசுவாவ. சரி அது என்னத்துக்கு, அதனாலதான் சரி கிளம்புறேன். இங்கே பாரு, ஒரு நாலு நாள் இருக்கிறதுக்குள்ள என்ன கதெல்லாம் கதை பேசியிருக்காவன்னு.
அது பேசுவாளுவ, அதெல்லாம் நீ காதுல வாங்காத. நான் நீ இருந்ததுதான் அமைதியா வந்தேன், இல்லைன்னா நான் இன்னைக்கு அவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். சரி பிள்ளை வேற உடம்பு சரியில்லை, அதை ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கூட்டு போவோம்னு நினச்சிக்கிட்டு தான் வேற வந்தேன். என்னம்மா என்னாச்சு? நாலு நாள் உங்க பெரியப்பங்க வீட்டில் இருக்கிறதுக்குள்ள ஊருக்குள்ள கண்டதெல்லாம் பேசி அழுவலாம். உங்க அதை பெரியம்மா சண்டை போட்டுட்டு பெரியப்பா கூட சண்டை போட்டுட்டு இங்கே வந்துட்டாலாம், அதனால இனிமே இங்கே தான் இருப்பாளாம், இங்கே தான் வீடை பத்தவள வைக்க போறோமா அப்படியெல்லாம் பேசியிருக்காவ.
ஐயோ,
நீ உன் பாட்டுக்கு இரு, அத்தாண்ட மட்டும் போன பண்ணி நாலு நாள் கழிச்சு வாரேன்னு சொல்லு. நாங்கள் ஒரு சடங்கு ஃபங்க்ஷன் வேற இருக்கு, அதுக்கு வேற போனோம், நீயும் வா என்ன? ஐயா அங்கெல்லாம் நான் வரலப்பா, நீங்கள் போய் போயிட்டு வாங்க.
ஏம்மா யாருக்கு சடங்குமா?
அதாளா அன்னைக்கு நம்ம சென்னையில பார்த்தோமே அந்த சாருமதி குடும்பம், அதான் அந்த சரண பையன் அத்தை பிள்ளை, அந்த பிள்ளை தான் பெரிய மனுஷியா இருக்காளாம். ஏம்மா அந்த பிள்ளையா சரண்யாவா? இப்பதான் பெரிய மனுஷியாராளா? நானும் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், இப்பதான் அந்த பிள்ளை வருதா? ஐயம்மா. ஆமா, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உடம்பு வாக்கு அப்படி இருக்கும். இந்தா நம்ம வீட்டுல சந்தியா லேட்டாக தான் வந்தா, அது மாதிரிதான்.
ஓஹோ, அதான் சரண் பிஸியாக இருக்கேன் நானோ. அந்த பிள்ளை சடங்கானா எதுக்கு இவன் பிஸியாக இருக்கணும்? ஆமாம், அந்த பிள்ளை சரண் வீட்டில் தானே இருந்துச்சு. ம் சரி, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம்.
அதான் மூணா நத்து தண்ணி ஊற்றி ஆகலாம். தண்ணி ஊற்றும் போது அவ்வளோ வாங்க கூப்பிடியேன்னு இருக்காவ, வண்டி கூட அனுப்பியேன்னு இருக்காவ. அப்படியே சடங்குக்கு அவ்வளோ போயிட்டு வருவோம் என்ன? ஏன்னா ரொம்ப ஆசையாக குடிச்சது பொம்பளை. எம்மா கூப்பிட்டா நீங்களாம் போங்கப்பா, நானும் வர மாட்டேன். ஏழா ஒன்று எவ்வளோ அழகா பத்திரமா கூட்டு கொண்டு கூட்டிச்சு அந்த பொம்பளை, அவ்வளோ ஆசையாக கூப்பிட்ட பொம்பளைய மதிச்சு நம்ம போக வேண்டாமாக்கும். ஏம்மா அந்த ஆண்டிலாம் நல்ல பொம்பளை தாமோ, அந்த பிள்ளைகள் ஓவரா சீன் போடுவாங்க. ரெண்டு பிள்ளைகள் இருந்தலா, அதுல அந்த சரண்யா கூட ஓகே, இன்னொன்று சஞ்சனான்னு ஒன்று இருக்கு ஒரு எம்மா திமிரு பிடிச்சது, அது அங்கே ஓவரா சீன் போடும், அதான் எனக்கு வர பிடிக்கல. அப்படியெல்லாம் சொல்லப்படாதுல, அந்த பிள்ளைகள் எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம அந்த பொம்பளை கூட்ட பொம்பளைய மதிச்சு மரியாதைக்கு நம்ம போகணும்ல. சரி அதை போகும்போது பார்த்துக்கிடலாமா. லட்சுமி நீங்களே போயிட்டு வாங்க லட்சுமி, ஆனா நான்லாம் வந்தா நல்லா இருக்காது, அதனால நான் வரல. எக்க வாக்கோ நல்ல மனுஷிக்கோ, அதனாலதான் கூப்பிடியேன். இல்ல லட்சுமி வாய்ப்பே இல்லை, நான் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பலான்னு இருக்கேன். சரி அப்ப நீ அங்க சடங்குக்கு வராண்டா, நாளைக்கு கிளம்பலாம், இன்னைக்கு போட்டு கிளம்பாத சொல்லிட்டேன். பிள்ளைக்கு வேற காய்ச்சல் இன்னும் சரியாகல, இப்பதான் ஊசி போட்டு வந்திருக்கு, இனிமே போட்டு அலைஞ்சிட்டு அடந்தா நல்லா இருக்காது. நாளைக்கு சாயங்காலம் உன்னைய பஸ் ஏத்தி விடியே. இப்படி சொல்லி சொல்லி தான் நாள் கடந்து கடந்து போகுது. உங்க அத்தான் கோச்சிக்கிட்டு இருப்பாரு அங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாவ, நீ தான் போகணும் போகணும்னு பறந்துட்டடாக்கா. ஆமா உங்க அத்தனை பத்தி உனக்கு தெரியல, அதனால நீ இப்படிதான் சொல்லுவா. முத அவருக்கு போன பண்ணி பேசணும், இல்லாட்டின்னா அவ்வளோதான், அவரு நான் வந்துகிட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு. நான் இன்னும் கிளம்பலன்னு சொன்னா என்ன சொல்ல போறாரோ என்னமோ தெரியல.
பிள்ளைக்கு காய்ச்சல்னு சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
சரி அண்ணி, நாங்கள் கிளம்புறோம். என்ன என்ன திடீர்னு கிளம்புறீங்கியே? அவன் எங்கள் மாமியார் இங்கே இருக்கேன்னாவ பிள்ளை கூட. நாங்கள் போய் அங்கே சடங்குக்கான வேலையை ஏற்பாடு பண்ணணும் பத்தியில, அதுக்காண்டி நாங்கள் முத போகிறோம். அதுக்கப்புறமா வேணா வந்து நாளைக்கு வேணா பிள்ளைய கூப்பிட்டு போகிறோங்க.
ஆமா மச்சான், அங்க போனாலும் எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துக்கிடுங்க. பந்தலுக்கு சொல்லணும், நிறைய வேலை இருக்குது. சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய வேலை. அது நம்ம ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடு வந்துடணுங்களா, அலுவல போட்டு சொல்லிக்கிடலாம். மற்ற வேலையெல்லாம் இருக்கு பத்துக்கிடுங்க. அதனால நாங்க முத போய் அதை பார்ப்போம். அக்கம் பக்கம் எல்லாம் சொல்லி வர சொல்லணும். நிறைய வேலை இருக்கு பத்துக்கிடுங்க. சரி புரியுது. சரி அப்ப போயிட்டு வாங்க. நாளைக்கு வந்து அப்ப பிள்ளைகளை கூப்பிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே, சடங்கு நாங்கள் அங்கே வச்சு செய்யணும்னு விருப்பப்படியோம், அதனால தான்.
ம் சரி சரி, அதுவும் சரிதான்.
சரி அண்ணி, வாரம் என்ன எங்கள் மாமியார் கூட இருப்பாவளா, பார்த்துக்கிடுவாவ கொஞ்சம். அவியாவ கூட இருக்க ஆசைப்படியாவ. ஆ சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் பார்த்துக்கிட்டேன் பிள்ளைய.
ஆ சரிக்கா, சரி நாங்க வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
இங்க பாரு ரமணி, என்னத்துக்கு உன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? உன் மூஞ்சில சிரிப்பே இல்லையே. உனக்கு நகையை கேட்டுட்டேன்னா நீ எப்படி இருக்கா? நான் அடுத்த மாசம் மீட்டு தந்துருவேன், பயப்படாத.
அதெல்லாம் சரிதாங்க. ஒரு ரெண்டு பவுனு போடலாம். நீங்கள் அஞ்சு பவுன் இங்கே இல்லைன்னு தான் எனக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டு இருக்கு.
வேற யாருக்கு போடியும்? நம்ம வீட்டு பிள்ளைக்கு தானே போடியும். வேற யாருக்கோ போடிய மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா?
எங்க நகை விலை என்ன விலை யாருதுன்னு தெரியுமா? நம்மளும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
இங்க பாரு, நம்ம இன்னைக்கு போட்டா நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு போடதான் போறாவ. என்ன விலை ஏறினாலும் தங்க விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்குன்னு போடக்கூடாதுன்னு இருக்கா என்ன? மொய்யு முறையெல்லாம் அதுக்குன்னு செஞ்சுதான் ஆகணும், செய்யாமலாம் இருக்க முடியாது.
சரி சரி, கத்தாதீங்க. வேற உள்ள அந்த பொம்பளைக்கு கேட்டுற போகுது, வேற ஏதாவது நினைக்க போகுது.
நீ அப்போ மூஞ்ச ஒழுங்கா வச்சுக்கிட்டு இரு. நீ இந்த மாதிரி மூஞ்ச தூக்கிட்டு இருந்தா வேற எனக்கு ஆத்திர ஆத்திரமா வரும்.
ஏம்மா நகையை தாரேன்னு தான் நான் தான் சொல்லிட்டேன்டா, அப்புறம் என்ன மூஞ்சி தூக்கிட்டு இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
சரி, தலைவலிக்கும் போது எனக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டா.
சாப்பிட போகிற நேரத்தில் உங்களுக்கு என்ன காப்பி? இந்த சோறு சாப்பிடுங்க. உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரன் சாப்பிடுவாங்கன்னு நிறைய அரிசி போட்டேன். அவிய சாப்பாடு ஒன்றும் வேண்டான்ட்டு கிளம்பிட்டாவ. வே என்னமோ சடங்கு வேலைலாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வேண்டே வேண்டான்ட்டாவ.
அவிய இப்ப சந்தோஷத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு தலைகால் புரியாதுல்ல, அதனால சாப்பிடாம போவலா இருக்கும். அவிய அதை பாத்துக்கிடுவாவ. நீ எனக்கு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் கொண்டா, நான் சோறு கொஞ்சம் கழிச்சுதுங்க. இந்த பிள்ளையெல்லாம் திங்கும் போதுங்க. இந்த பயிலும் ரெண்டு பேரும் எங்க?
அவனும் அங்கே தான் ஃபோனை வச்சு நோண்டிட்டு நடந்தானுவேன்.
அவனால இப்படி போன போட்டு நோண்டிட்டு கிடக்கிறதுக்கு கடையில போய் கொஞ்சம் வேலை பார்க்க சொல்லலாம்ல. கூட ஒண்ணுல அவ்வளவு பொருளையும் அடுக்க வேண்டிய வேலைலாம் கிடக்கு.
அதை நீங்களே போய் சொல்லுங்க, நான்லாம் அவனோட்ட ஒன்றும் சொல்லாவாதம்மா.
தலைக்கு மேல வளர்ந்து போச்சுவே வேற, அதை விட நம்ம ஒன்றும் சொல்லையும் ஆக மாட்டேங்குது. சரி போ போ, எனக்கு முதல் ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டா, நான் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தூக்கத்தை போட்டு அப்புறம் கடைக்கு போட்டோம். காலையில இருந்து கடைக்கே போகல. உங்க அக்கா மோயும் வேற என்னன்னு கணக்கு பார்த்து வச்சிருக்கானோ தெரியல, போய் பார்க்கணும்.
அதெல்லாம் அவன் எல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டாக தான் பார்ப்பான்.
நம்ப முடிய மாட்டேங்குது இப்ப யாரையும். அதுக்கு தான் கடைக்கு போய் ஒருக்கா பார்க்கணும். கடைக்கு போவே இல்லைன்னா சரிப்பட்டு வராது.
சரி இருங்க, காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.